அகத்தியர் மாமுனி வந்து லிங்க வழிபாடு செய்த ஒரு ஸ்தலம் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ளது அப்படின்னாங்க. அந்த கோவிலைத்தான் நாம் தேடி அலைந்தோம், நமக்கு கிடைத்தது. அந்த கோவிலைத்தான் நம்ம பார்க்க போகின்றோம்.
வணக்கம்.
வணக்கம்.
அதாவது திருநள்ளாறு சனி பகவான் இருக்கிறாங்க. இந்த மாதிரி திருக்கொள்ளிக்காடில் பொங்கு சனி அப்படிங்கிறாங்க. இது என்ன, இறை- எல்லாமே இறைவன் தான், எல்லாம் ஒரே இறைவன் தான். இருந்தாலும் அது என்ன சனின்னா எங்கே போய் கும்பிடணும் சாமி?
பொங்கு சனீஸ்வரர்னா இந்த கோயிலில் வந்து நம்ம கும்பிட்டோம்னா.
அங்கே.
வணக்கம் நேயர்களே, நாம் இன்று காண இருப்பது பொங்கு சனி கோவில், திருக்கொள்ளிக்காடு, அதாவது திருவாரூர் மாவட்டம் திருவாரூரிலிருந்து திருத்துறைப்பூண்டி மார்க்கத்தில் நாலு ரோடு என்கின்ற ஸ்டாப்பிங்கில் இறங்கி வலதுபுறமாக சென்றால் இந்த கோவிலை அடையலாம். பொங்கு சனி என்று பெயர் வர காரணம் என்ன என்று நாம் கேட்டோம். பொங்கு சனி என்றால் முப்பது ஆண்டு காலம் ஆகும் ஒரு சனி ஒரு சுற்று வருவதற்கு. இரண்டாவது சுற்று அறுபது ஆண்டு காலம் ஆகிவிடும், மூன்றாவது சுற்று வந்தால் தொண்ணூறு ஆண்டு காலம் ஆகிவிடும். இதில் இரண்டாம் சுற்று, மூன்றாம் சுற்று, நான்காம் சுற்றுக்கு நிச்சயமாக மனித சராசரி வயதில் ஒருவர் வாழ இயலாது. இருந்தாலும் கூட முப்பது அல்லது அறுபது அல்லது தொண்ணூறு இந்த மூன்று முறை சனி பகவானுடைய சஞ்சாரத்தை சந்திக்கும் வாய்ப்பு உண்டு. அந்த அவர்களெல்லாம் இங்கு வந்து வழிபடும் ஒரு ஸ்தலம் என்கின்றார்கள். அதனால தான் பொங்கு சனி என்று அழைக்கப்பட்டது.
மூலவர் அக்னிபுரீஸ்வரர் சிவபெருமான்,
தாயார்
மிருதுபாத நாயகி பார்வதி தாயார்.
தாயாருக்கு மிருதுவான பாதங்கள் உடையது என்பதை குறிப்பதற்காகத்தான் மிருதுபாத நாயகி என்று அழைக்கப்பட்டதாம். தூய்மையாக பராமரிக்கப்படும் ஆலயங்களை இதுவும் ஒன்று என்று சொன்னால் அது மிகையல்லை. ஏனென்றால் அவ்வளவு ஒரு தூய்மையாக வைத்திருக்கின்றார்கள். இங்கே இருக்கிற சிவாச்சாரியர்கள் மூன்று பேர் இருக்கிறார்கள். தலைமை சிவாச்சாரியர் ஒருவர் இருக்கின்றார். இதுதாங்க சனீஸ்வரன் சந்நிதி. பொங்கு சனீஸ்வரன் சந்நிதி என்பது இதுதான். சனி பகவானுக்கு ஈஸ்வரன் பட்டம் கிடைத்தது இந்த ஆலயத்தில் தான். அவருடைய ஒருவருடைய ஜாதகத்தில் இரண்டாம் முறை அல்லது மூன்றாம் முறை சனி வரும் பொழுது இந்த ஆலயத்தில் சனி பகவானை தரிசிப்பது நலம் என்றார்கள். அழகான கோபுரங்கள் ஒவ்வொரு விமானத்திற்கு மேலே மிக அழகாக நேர்த்தியாக பொம்மைகள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த ஆலயம் இந்த ஆண்டில் தான் கட்டப்பட்டது என்று சொல்ல முடியாது என்கின்றார்கள். உத்தேசமாக சொல்கின்றார்கள். எழுநூறு எண்ணூறில் கட்டப்பட்டிருக்கலாம் என்கின்றார்கள். அங்கங்கே இதுபோல மிக அற்புதமாக அந்த பொங்கு சனீஸ்வரர் திருக்கோவிலினுடைய சரித்திரம், அதனுடைய அந்த தல வரலாறு, அது யார் யார் பாடினார்கள் போன்ற விவரங்கள் மிக அழகாக எழுதி எழுதப்பட்டுள்ளது. அதை அழகாக ஒரு ஃப்ளெக்ஸ் மாத்திரமல்ல, பெயிண்டிங்கும் செய்திருக்கிறார்கள். அது மிக அற்புதமான ஆலயங்களில் இது ஒன்றுங்க. அது சித்திரை மாதத்தில் வர்ற துவாதசி அல்லது திரியோதசி தினங்களில் இங்கே வந்து நிலவினை இங்கே வந்து தரிசிப்பது ஒரு ஒரு நல்லது அப்படிங்கிறாங்க. அதாவது குறிப்பாக சனீஸ்வர பகவான் ஆலயங்களில் நிலவினை தரிசிப்பது மிக மிக ஒரு ஒரு நன் நன்மை தரும் என்பது ஒரு ஐதீகம். அதுபோல தான் இங்கேயும். நாம் சென்ற நேரத்தில் அன்று துவாதசி. வாருங்கள், இந்த ஆலயத்தில் வெகு நாட்களாக பணியாற்றும் திரு அகிலன் என்பவரை சந்திப்போம்.
வணக்கம். அதாவது திருநள்ளாறு சனி பகவான் இருக்கிறாங்க. இந்த மாதிரி திருக்கொள்ளிக்காடில் பொங்கு சனி அப்படிங்கிறாங்க.
இது என்ன, எல்லாமே இறைவன் தான், எல்லாம் ஒரே இறைவன் தான். இருந்தாலும் அது என்ன சனின்னா எங்கே போய் கும்பிடணும் சாமி?
பொங்கு சனீஸ்வரர்னா இந்த கோயிலில் வந்து நம்ம கும்பிட்டோம்னா தனம் தானியம் பொருள் சம்மந்தமாக ஃபைனான்ஸ் சம்மந்தமாக எல்லாமே நம்மளுக்கு நல்லது தான் இங்கே நடக்க கிடைக்கும்.
அங்கே திருக்கொள்ளிக்காட்டில்
திருக்கொள்ளிக்காட்டில் பொங்கு சனீஸ்வரர்னா எல்லாமே ஓங்கு புகழ் கொல்லிக்காட்டு பாடி திருஞான சம்பந்தர் பாடியிருக்காரு. இந்த ஓங்கு புகழ் கொல்லிக்காடரே அப்படின்னு பாடியிருக்காரு.
திருஞான சம்பந்தர் பாடல் பெற்ற ஸ்தலம். ஓ ஓஹோ ஓங்கு புகழ் ஓஹோ
அப்பயே ஓங்கு புகழ் கொல்லிக்காடரே, கொல்லிக்காடர்னா நம்ம சிவன் பெருமானை பற்றி அப்பயே பாடியிருக்காங்க.
ஓஹோ
சிவபெருமானோட பேர் இந்த அக்னிபுரி. இந்த ஊர் ஆரம்பத்தில் அக்னிபுரின்னு சொல்லுவாங்க.
அதான் ஊரோட பேர் வந்து அக்னிபுரி ம்
ஆமாம், அக்னிபுரி. இப்போ நாளடைவில் அது திருக்கொள்ளிக்காடு அப்படிங்கிறத ஆமாம் மாறி வந்து
அப்படின்னு மறி வந்துடுச்சு. திருநள்ளாறில் வணங்குறதுக்கும் இங்கே வணங்குறதுக்கும் ஏதோ
சனி பகவானுக்கு ஈஸ்வர பட்டங்கிறது இங்கே தான் கொடுத்தது. சனி ஈஸ்வரங்கிற பட்டத்தை கொடுத்தது இந்த கோயிலில் தான், திருக்கொல்லி.
இங்கே அப்போ சனி ஈஸ்வரனுங்கிறது பொங்குனீஸ்வரர், பொங்கு சனீஸ்வரர்.
ஆமாம், பொங்கு சனீஸ்வரர்.
அங்கே கூட இல்லாத
ஆமாம், இது கையில் ஏற்கலப்பை இருக்கும், உழவு தொழிலுக்கு உள்ளது இந்த சனி பகவானுடைய.
யாருக்கு
எல்லா சனி பகவான்கிட்டையும் வில்லு அம்பு சாட்டைன்னு இது மாதிரி தண்டனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
ஆயுதங்களும் வந்து ஆக்ரோஷமாக இருக்கும், சாந்தம்.
ஆமாம் ஆமாம். இங்கே வந்து ஏர் ஏற்கலப்பை இருக்கும்.
ஓஹோ தானிய விருத்தி.
அது உழவு தொழிலுக்கு உள்ளது. எல்லாத்துக்குமே இங்கே நல்லா இங்கே பொங்கு சனீஸ்வரர் வந்து வேண்டிட்டு போனால் எல்லாமே நல்லது நடக்கும்.
இல்லை, நீங்கள் சொல்கிறது முக்கியமான ஒரு சங்கதி.
ஆ
அங்கே இருக்கிறவங்க வந்து எல்லாம் ஒரு ஆக்ரோஷமான ஆயுதங்கள் வச்சுருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
இவருக்கு ஆயுதம் கிடையாது.
இது அனுகிரகமூர்த்தி. இந்த கோயிலில் எல்லாமே திருநீர் தேங்காய் பழம் எல்லாமே எடுத்துகிட்டு போகலாம் வீட்டுக்கு.
இந்த கோயிலில் சாமி கும்பிட்டா அர்ச்சனை பண்ணி எடுத்துகிட்டு போகலாம்.
இந்த கோயில் எல்லாமே எல்லாமே எடுத்துகிட்டு. இது கால பைரவர் எதிரே குரு பார்க்கக்கூடிய நன்மைன்னு சொல்லுவோம்ல, பைரவருடைய நேர்கோட்டு பார்வையில் சனி பகவான் இங்கே இருக்கிறார்.
ஆமாங்க. ஓஹோ பைரவ பைரவர் சன்னதி எங்கே இருக்குது?
குரு பார்க்கக்கூடிய நன்மை இந்த பக்கத்தில் அதை ஏற்ற மாதிரி சனிக்கு ஏற்ற மாதிரி கால பைரவர்.
இவங்க தான் இந்த சன்னதி வந்து உங்களுக்கு பைரவர் சன்னதி. இது இது பைரவர் சன்னதி. அதுமாதிரி நவகிரகங்களுக்கு தனி சன்னதி இருக்குல்ல?
பகவான் குரு தானே பைரவர்.
ஆமாம் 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 ஆமாம். இது பைரவர் சன்னதி. இந்த நவகிரகங்களுக்கு வந்து தனியாக ஒரு சன்னதியே வச்சுருக்காங்க இங்கே.
நவகிரகம் எல்லாமே பாவடிவில் இருக்குங்க.
ஆமாம்.
எதிரெதிரே பார்த்த மாதிரி இந்த கோயிலில் அது ஒரு அமைப்பு. எதிரெதிரே பார்த்த மாதிரி இருக்கும் பாவடிவில்.
ஓ
இந்த எல்லா கோயிலுமே வெர்டிகல்ல வெர்டிகல்ல தான் இருக்கும்.
நவகிரகங்கள் வந்து ஒரு பா வடிவில் இருக்குமா?
நவ நவகிரகம் எதிரெதிரே பார்த்த மாதிரி பாவடிவில் இருப்பாங்க. இங்கே எல்லாமே அனுகிரகம் உள்ள கோயில் இது.
பா வடிவில்.
எல்லாருமே நவகிரகமே அனுகிரகமாக இருக்கும் இங்கே.
ஆனால் எல்லாமே சாந்தம்.
நவகிரகம் அனுகிரகமே, நவகிரக தோஷம் எல்லாமே சரியாக போயிடும் இந்த கோயிலுக்கு வந்தால். அப்படி ஒரு அமைப்பு உள்ள கோயில்.
பொங்கு சனீஸ்வரர் கோவிலுக்கு வந்தால் நவகிரகத்தினுடைய தோஷமே, சனியினுடைய தோஷம் மட்டும் இல்லை.
நவதர் நவகிரக தோஷமும் சரியாயிடும். ஆமாம், நவகிரக தோஷமும் சரியாயிடும் இங்கே வந்தால். ஏன் நவகிரகம் எல்லாமே எதிரெதிரே பார்த்த மாதிரி தான் இருப்பாங்க இங்கே பாவடிவில்.
ஓஹோ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம், கோயிலுக்கு வர முடியாது. சனி பகவானுடைய அனுகிரகம் இருந்தால் தான் அந்த கோயில் அவ்வளோ சீக்கிரமாக அந்த கோயிலுக்கு நம்ம வந்து வர முடியாது.
இல்லை என்ன சொன்னீங்க? அவ்வளோ இல்லை, ஒரு பக்தர் நினச்சா ஒரு பாட்டிலே கோயிலுக்கு வர போகிறாரு.
வந்துடலாம். ஆனால் அவ்வளோ சீக்கிரத்தில் சனியினுடைய பார்வை படணும்னா அவ்வளோ சீக்கிரத்தில் வர முடியாது. சில சில விஷயங்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு தான் இங்கே வரணும். ஏதாச்சும் ஒரு புத்தியை கொடுத்து தான் சனி பகவான் இங்கே வர வைப்பார்.
ஓ நினச்ச மாத்திரத்தில் நான் போயிட்டு வந்துடுறேன், வர முடியாது.
ஆமாம் ஆமாம், நினச்சதுக்கு நம்ம கிளம்பி வர முடியாது உடனே. ஆமாம், எவ்வளோ பேர் வந்து நிறைய பேர் ஒரு பத்து வருஷம் அஞ்சு வருஷம்லாம் வரணும் வரணும்னு கிளம்பி வந்து வராதவங்க லேட்டாகி ஜோசியக்காரங்க சொல்லியிருப்பாங்க, முன்னாடியே சொல்லியிருப்பாங்க, ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருப்பாங்க.
ஓஹோ.
ஆனால் வர முடியாது அவங்க.
பொங்கு சனியோட பேச.
அவங்களுக்குன்னு ஒரு நேரம் வர்றப்போ தான் அவங்க வருவாங்க.
ஓஹோ ஹோ.
ஆமாம், கஷ்டப்பட்டு தான் நிறைய பேர் வர்றாங்க இங்கே வந்துட்டு.
சரிங்க
ஆனால் இங்கே வந்துட்டு எல்லாமே நல்ல அளவுக்கு அடுத்தடுத்து வர்றவங்க எல்லாமே நல்ல விஷயங்கள் நல்லா சு சுகமாக தான் சொல்கிறாங்க.
சரி.
நல்ல விஷயங்கள் தான் நடக்குது இங்கே வந்துட்டு போனாலும் நல்லது தான். அந்த கோயில் இந்த மண்ணுக்கு வந்துட்டு போனாலும், திருக்கொள்ளிக்காடு வந்துட்டு போனாலும் நல்லது.
பொதுவாக சனி பயிற்சி அப்படின்னாலே எந்த சனி பயிற்சியும் டவுட் வந்துடுது இல்லையா? ஒரு ரெண்டு சனி பயிற்சி வருது, அது எதுங்க?
நம்மளுக்கு வாக்கு பஞ்சாங்கம் தான், நம்மளுக்கு பாம்பு பஞ்சாங்கம் தான் கணக்கு. அதன்படி நம்ம திருநள்ளாறில் என்ன இது பண்ணுறோமோ அதே தான் இங்கேயும். அந்த பழைய பஞ்சாங்கம் தான் நம்மளுக்கு, அந்த கணக்கு தான்.
பாம்பு பஞ்சாங்கத்தில்
சூரிய உதயம் சூரிய உதயம் நம்மளுக்கு வந்து மே இதுதான். அந்த சூரிய உதயத்தை வச்சு தான் நம்மளுக்கு இங்கே இந்த இது பண்ணுறது.
வக்ரத்தையும் கணக்கில் வரும்.
வக்ரம் வந்து வக்ர நிவர்த்தி பண்ணுவாங்க.
ஓஹோ
ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே அதோடைய தாக்கங்கள் தெரியும்.
ஓஹோ.
முழு பயிற்சி மூணு வருஷம் ஆகும்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன், இப்போ ரெண்டு சனி பயிற்சி வரும், ரெண்டாவது முறை வரும், முதல் முறை அது எது முதல்ல செய்வாங்களா இல்லை அடுத்து?
அடுத்து வர்றது தான், கடைசியாக வர்றது தான் முழு பயிற்சி.
அதுதான் முழு பயிற்சி.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வக்ர நிவர்த்தி எல்லாமே நிவர்த்தி ஆகும்.
அப்போ வக்ரத்தையும் சேர்த்து இல்லை, வக்ரம்னா ரிவர்ஸ் வர்றது.
அப்போ
ஓஹோ, ரொம்ப நன்றிங்க.
போயிட்டு திருப்பி அதே ராசிக்கு வந்துடுவார்.
அதே ராசிக்கு வந்துடுவார்.
ம் ஆமாம், முழு பயிற்சி நம்மளுக்கு மூணு வருஷம் தான்.
ஆ, அப்போ இந்த ஒரே சமய சனி பயிற்சியில் வந்து ரெண்டு முறை நடக்கும்.
அப்போ தான் முழுமையான பயிற்சி.
அது ரெண்டாவது முறை நடக்குத, அப்போ தான் இங்கே நடக்கும்.
ஆமாம் ஆமாம், அப்போ தான் முழுமையான பயிற்சி. அப்போ தான் முழுமையான இது இருக்கும் நம்மளுக்கு.
ஓஹோ,
முழுமையான அந்த சாமியினுடைய அனுகிரகம் நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும். அப்போ
அனுகிரகமாக அப்போ தான் கிடைக்கிறது. சன்னதி இங்கே எத்தனை இறைவன்? மூணு
சுவாமி அம்பாள் மொத்தம் ஒரு இருபத்தி ரெண்டு சிலைகள் இருக்குங்க.
சிலை விக்கிரகங்கள் விக்கிரகங்கள் இருந்தாலும் மூலவர் வந்து உங்களுக்கு அக்னீஸ்வரர்,
இருபத்தி ரெண்டு சாமி இருக்குது. ஆமாம், விக்கிரகங்கள் இருக்குது. மூலவர் சுவாமி அம்பாள் தான். ஆமாம், அக்னீஸ்வரருடைய ப பவர் தான் இங்கே.
அம்பாள் பேர்.
எல்லாம் அம்பாள் வந்து மிருதுபாத நாயகி சொல்லுவாங்க.
சரி,
மிருதுபாத நாயகினா பஞ்சு போன்ற பாதத்தை உடையவள்.
பஞ்சு போன்ற பாதங்களை உடையவள்.
பஞ்சு நெருப்பும் பக்கத்தில் இருக்கிறதா கணக்கு.
ஓஹோ. வேறு விநாயகருக்கு தனியாக தனி சந்நிதி உண்டு விநாயகர்.
அக்னீஸ்வரர் ஆ இருக்குது. எல்லா ச சுவாமிகளுக்கும் தனித்தனி.
இங்கே இருக்கிற முருகனுக்கு பேர் என்ன? சுப்பிரமணிய சுவாமியா?
சுப்பிரமணிய சுவாமி.
சுப்பிரமணிய சுவாமி. ஓஹோ. இன்னொரு சிறப்பு, இந்த நவகிரகங்கள் பா வடிவில் இருக்கிறது கிடையாது.
ஆமாம், நவகிரக தோஷமும் இங்கே சரியாயிடும் இங்கே வந்து. வந்துட்டு போகலாம்.
இது வந்து சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோயில் அப்படிங்கிறதுக்கான கல்வெட்டுகளோ இந்த இந்த இதை வச்சு, ஓ இந்த சிம்பிள் இருந்தாலே சோழர்கள் காலத்து
ஆமாம், சோழர்கள் காலத்து இது.
அப்படின்னா நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு மேலே.
ஆமாம், ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. அகத்தியர் வந்து வழிபட்டிருக்காரு சொல்லுவாங்க. சிவ வழிபாடு பண்ணியிருக்காரு அகத்தியர். இப்போ
அக அகஸ்தியனுடைய ஸ்தூபி இது. அகஸ்தியர் காலங்கிறது வந்து உங்களுக்கு ஆயிரம் வருஷத்துக்கு மேலே ஆயிரம்.
ஆயிரத்தி ஆயிரத்தி ஆயிரத்துக்கு முன்னே ஆயிரத்துக்கு மேலே தாண்டி.
இங்கே இந்த விநாயகருக்கு தனியாக பேர் உண்டா இல்லை?
இல்லை, கணபதி தான். ரத்தன கணபதி. திருக்கொள்ளிக்காட்டு கோயிலில் வசூல் மணியமாக வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
அவங்க பேர் இன்னொரு முறை சொல்லுங்கள்.
என்னுடைய பெயர் அகிலன்.
அகிலன்.
ஆமாம், நான் வசூல் மணியமாக கோயிலில் நெல் வசூல் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன்.
ஓ, நீங்கள் இது வந்து ஹெச்ஆர்என் சம்மந்தப்பட்டது.
ஹெச்ஆர்என்சி கோயிலில் டெம்பரரியாக தான் வேலை பார்த்துட்ருக்கேன்.
ஆஹோ, பர்மனெண்ட் ஆக போகிறீங்க.
இன்னும் பர்மனெண்ட் ஆகலை. ஆமாம், ஆக போகிறேன். எழுதி போயிருக்கேன் எல்லாம் கூடிய விரைவில் ஆகிடும்.
ஆ, சரிங்க சார். நிச்சயமாக நல்லா இவ்வளோ கோவிலை பற்றி நிறைய தல வரலாறு மாதிரி நிறைய சொன்னீங்க நீங்கள்.
ஆமாம்மா, இங்கே பத்து வருஷமாக இருக்கோம்ல சார். அதெல்லாம் எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் செய்ய ஐயா சொல்லுவாங்க அடிக்கடி வரலாறு.
ஐயா சொல்லுங்க.
அவங்க மூணு தலைமுறையாக இங்கே வேலை பார்த்துட்ருக்காங்க.
சரிங்க.
அவங்க சொல்லி வரலாறு தெரிஞ்சுக்கிட்டது தான் நாங்கள், எங்களுக்கு தெரியாது.
அது வசூல் மணி பட்டமணியார் மாதிரி வசூல் மணியார்.
வசூல், ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ வசூல் மணின்னு சொல்லுவாங்க. நெல் வசூல், இந்த வாடகை இதெல்லாம் ஆமாம்.
வாடகை வசூல், கோவிலுடைய வருவாயை பெருக்கிறதுக்கான அந்த அந்த இதெல்லாம் பண்ணிட்டு ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப சந்தோஷம்.
ஆமாங்க, அந்த வேலையை பார்த்துட்டு ஆமாங்க மணியா. சரிங்க.
நிறைய வேறு என்ன இந்த கோயிலை பற்றி சொல்கிறா இருந்தால் என்ன சொல்லலாம்? அது
வேறு ஒன்றும் இல்லைங்க. சனி பகவான் சம்மந்தமாக இங்கே இந்த கோயிலுக்கு வந்தால் எல்லாமே நிவர்த்தி ஆகிடும்.
அது ஒன்று சகல தோஷங்களும் தோஷங்கள் அனைத்து நீங்கள்.
சகல தோ சகல நவகிரக தோஷமும் இங்கே வந்தால், இங்கே வந்து வழிபட்டால் எல்லாமே சரியாயிடும்.
சரிங்க சரி.
இப்போ நம்ம இந்த விளக்கங்கள் கொடுத்தவருடைய பெயர் வந்து அகிலன். இவர் வந்து ஒரு பத்தாண்டு காலமாக இந்த கோவிலில் பணியாற்றுகிறார் என்கின்றார்கள். அவரும் சொன்னார். ஆக இந்த கோவிலை பற்றிய முழு விவரங்களும் அவருக்கு தெரிந்திருக்கிறது. இது தட்சிணாமூர்த்தி சந்தித்தோம் இப்பொழுது. இந்த கல்வெட்டுகளில் ஏதேனும் செப்பேடுகள் போல எதை எழுதப்பட்டுள்ளது இந்த சுவர்களில். இது அகத்தியர் மாமுனி வந்து லிங்க வழிபாடு செய்ததை அங்கு வந்து ஒரு ஒரு சுவரில் வைத்திருக்கின்றார்கள், ஒரு ஆதாரமாக வைத்திருக்கின்றார்கள். ஆலயம் பொலிவுற விளங்கும் ஆலயம். மீண்டும் மீண்டும் அதை சொல்கின்றோம் என்று நினைப்பதற்கல்ல. என்னால் காண கண்கோடி கண்கோடி வேண்டும் என்பார்களே, அதுபோல் ஏதோ ஒரு வைப்ரேஷன், ஒரு ஈர்ப்பு விசை இங்கு அனைவரையும் இழுக்கின்றது என்றுதான் கூற வேண்டும். அதனால்தான் பொங்கு சனி கோவில் என்பது ஏதோ ஒரு ஒரு குக்கிராமத்தில் ஏதோ ஒரு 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 ஏதோ ஒரு அந்த அளவுக்கு எளிதில் அடைய முடியாத ஒரு இடத்தில் இருந்தாலும் கூட சனிக்கிழமைகளில் மக்கள் வெள்ளம் அதிகம் வருகின்றது, வருகிறார்கள் என்பது ஒரு முக்கிய செய்தி. இங்கு ஏதேனும் கல்வெட்டுகள் காணப்படுகின்றனவா என்றும் சுற்றும் பார்த்தோம். அதாவது அங்கே இருக்க அந்த சிவாச்சாரியர்கள் கூட கேட்டோம். அவர்கள் இரண்டு மூன்று இடங்களை காண்பித்தார்கள். அந்த இடங்களிலும் கூட நாம் முன்பு காட்டினோம். அந்த அந்த காட்சியை நீங்கள் பார்த்தீர்கள். அது அதில் கூட கிபி எழுநூறுக்கு பிறகு உள்ள அந்த நடைமுறை தமிழில் தான் அந்த கல்வெட்டுக்களில் எழுதப்பட்டுள்ள எழுத்துக்கள். அதை வைத்துத்தான் அந்த சிவாச்சாரியர் சொல்வது கூட என்னவென்றால், இது ஒரு ஆயிரத்தி அறநூறு எழுநூறு என்று சொல்வதெல்லாம் தவறு. சோழர்கள் காலத்து கோயில் அகத்தியர் லிங்க வழிபாடு சிவ வழிபாடு செய்திருக்கின்றார். மேலும் நால்வர்களில் மூவர் இங்கு பாடியிருக்கின்றார்கள். அதனால் இந்த பழமையான ஆலயம் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இருப்பதற்கு வாய்ப்பில்லை என்று சொல்வது ஒரு பொருத்தமான செய்தி. ஏனென்றால் அவர் சான்றுகளுடன் இதை கூறுகிறார்கள். இது யாக குண்டம் என்று ஒரு ஒரு இடம். அதை விநாயகர் மற்றும் அந்த காசி விஸ்வநாதர் சந்நிதிகளுக்கும் எதிரே உள்ளது. ஒரு பார்ப்பதற்கு ஒரு வித்தியாசமாக உள்ளது. ஆலயத்திற்கு வந்து நீங்கள் பார்க்கலாம் இதை. இதுதான் கொடிமரம்.
ஹோலி ஃப்ளாக் போல் இது. இந்த விநாயகருக்கு பெயர் வந்து விநாயகர் தான் என்கின்றார்கள். இருந்தாலும் ஒரு அந்த ஆலயத்திற்கென்று சில பெயர் இந்த என்ன விநாயகர் என்று வைத்திருக்கலாம் வைத்திருப்பார்கள். இருப்பினும் அங்கு விசாரித்த பொழுது விநாயகர் எதுவும் எழுதவில்லை, அதில் விநாயகர் என்று தான் எழுதுகிறது. மற்றபடி இது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் நீங்கள் பணம் கட்டினால் ஐம்பது நபர்களுக்கு அன்னதானம் வழங்கும் ஒரு ஒரு புண்ணிய காரியத்தில் நீங்கள் ஈடுபட்டதாக நீங்கள் கருதப்படுவீர்கள் என்கிற அளவில் ஒரு பெயர் பலகை வைத்திருக்கின்றார்கள். இங்கு அன்னதானம் தினந்தோறும் வழங்கப்படுகிறது. அன்னதான கூடம் தனியே கோ கோவில் மேற்கே மேற்கு நோக்கி கோவில் உள்ளது. சற்று இடப்புறமாக அங்கே உள்ளது. இது நந்தி. இந்த நந்தியின் காதில் இதை சொல்கின்றார்கள். எல்லா சிவாலயங்களிலும் ஒரு உள்ள ஒரு ச ஒரு சம்பிரதாயம் அது. அதுபோல் இங்கும் கூட நாம் சில பக்தர்களை பார்த்தோம். அவர்களை படம் பிடிக்கவில்லை எப்பொழுது. அதுபோல் இங்குள்ள மூலவரையும், இதுதான் மூலவர், இவர் தான் மூலவர் அக்னிபுரீஸ்வரர். அதற்கு முன்பு நாம் பார்த்தது அது அம்பாள். அது அதுபோல் அர்ச்சனை சீட்டு ஐந்து ரூபாய் தான், அபிஷேகத்திற்கு ஆயிரம் ரூபாய். மற்ற விவரங்களுக்கெல்லாம் அவங்க ஒரு பட்டியலிட்டிருக்கின்றார்கள். இந்து சமய அறநிலைத்துறையை சார்ந்த கோவில் என்பதற்கு சான்றாக இந்த ஃப்ளக்ஸ் அங்கே வைக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலின் பயன்கள் எல்லோ எல்லா நிறைய கோவில்கள் இந்து ச சமய அறநிலைத்துறையின் கீழ் இருந்தாலும் கூட இந்த அக்னீஸ்வர அக்னிபுரீஸ்வரர் இந்த அக்னீஸ்வரர் ஆலயம் இயங்குவது மிக ஒரு வித்தியாசமாக உள்ளது. வித்தியாசம் என்றால் ஏதோ ஒரு ஒரு ஒப்புக்கு ஒரு அபிஷேகங்கள், ஒரு அந்த கால நிவர்த்திகள், அந்த கால பூஜைகள், அந்த ஐந்து கால பூஜைகள் எல்லாம் ஏதோ ஏதோ ஒரு சம்பிரதாயத்துக்கு நடைபெறுவதாக தெரிய தெரியவில்லை. இங்கு மிக நேர்த்தியாக செய்கின்றார் இங்குள்ள சிவாச்சாரியர். அங்குள்ள மக்களும் அதை தான் கூறுகிறார்கள். இது வெளிப்புறம் கடை கடைகள் நிறைய உள்ளன. இன்று சனிக்கிழமை இல்லை, ஆதலால் இங்கு பக்தர்கள் மிக அதிக அளவில் வரவில்லை என்பதால் தான் இங்கு கூட்டம் இன்று குறைவாக உள்ளது என்பது இன்னொரு செய்தி. இது ஆலயத்தினுடைய பிரதான தீபம் ஏற்றும், அதாவது தீபங்கள் விற்கும் கடை இது. தீபங்களை ஏற்றுவதற்கு தனியாக ஒரு இடம் வைத்திருக்கின்றார்கள். இந்த கோவிலுக்கும் மேற்கு பார்த்து அமைந்துள்ள கோவில் அது. இடப்புறமாக ஒரு தீபங்களை வைத்து ஏற்றுவதற்காக தனியாக இடம் வைத்திருக்கின்றார்கள். நாம் விரும்பிய இடத்திலெல்லாம் சூடம் ஏற்றக்கூடாது, அதுபோல் தீபங்களும் ஏற்றக்கூடாது என்று அங்கு ஒரு அன்பு கட்டளையிடுகின்றார்கள். ஒரு அருமையான பசுஞ்சோலை உள்ள ஒரு கிராமம் இது. வயல் வயல் சார்ந்த, முன்பு சொன்னது போல வயல் வயல் சார்ந்த பகுதி. நன்றி நேயர்களே. மற்றொரு சமயத்தில் மற்றொரு ஆலயத்தில் நாம் சந்திப்போம். இது மகேந்திரன் மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து.